அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு பணத்தை தரும் கிரகம். உங்கள் ஜாதகத்தில் பணத்தை தரக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த ரெண்டாம் அதிபதி உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருந்து ஆட்சி உச்சமாக மூல திரிகோணமாக இருந்து நட்பு வீட்டிலிருந்து எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல், அதாவது அஸ்தங்கம், திரிசூன்யம், பாதகம், வக்ரம், ஆறு எட்டு பன்னெண்டில் மறைகிறது, இந்த மாதிரி எந்த விதமான கெடுதல் சூழலும் இல்லாமல் இருந்து நல்ல நிலையில் இருக்கும் பட்சத்தில் உங்கள் லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி தான் உங்களுக்கு பணத்தை தரக்கூடிய கிரகமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த கிரக காரகத்துவம் மூலம் உங்களுக்கு வருமானம் வரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்கள் ரெண்டாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தால் அதன் மூலமாக வரக்கூடிய வருமானங்கள் குறைவு. உங்கள் ரெண்டாம் அதிபதி நல்ல நிலைமையில் இருந்தால் அந்த கிரகம் உங்களுக்கு பணத்தை நிச்சயமாக பெற்றுத்தரும். இவை பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.